எப்படியாச்சும் நமக்கு நல்லது நடந்துடாதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் பிறந்தாச்சு தை மாசமும் பிறந்தாச்சு இன்னும் நமக்கு விடியலையே அப்படின்னு காத்து கொண்டிருக்க கூடிய ரிஷபராசியினருக்கு இப்ப சனி வேற ஒரு பக்கம் வந்து ஆகி என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு டிஸ்ட வந்து கொடுக்குறாரு அதுதான் என்னங்கறத இப்ப இந்த பதிவுல நீங்க பாக்க போறீங்க இதுல யாரெல்லாம் வந்து எனக்கு எல்லா சேனலையும் நல்லது நடக்குங்கிறாங்க ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை பார்க்கலாம் அல்லது இவ்வளோ நாள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் இனிமேலாச்சும் சனி எனக்கு வந்து வழி விடுவாரா என்னைய வாழ வைப்பாரா அப்படிங்கிறவங்களும் பார்க்கலாம் அல்லது நமக்கு இப்ப நல்லா போயிட்டு இருக்கு அது அப்படியே கன்னியூகமா ஆகாதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை பார்க்கலாம் இதுல முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன் இப்பவே கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கும் கிரகங்களை நம்மளால் கையால் பிடிச்சி நிறுத்த முடியாது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை எப்படி வந்து சனி நகருதோ அது மாதிரி குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நகர போற ராகுக்கு எதுவும் அப்படிதான் இந்த தாண்டி நீங்க லைஃப்ல ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதற்கான ஒரு வாய்ப்பை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் வணங்கும் குலதெய்வம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் வணங்கும் குரு மகான்கள் இந்த பதிவின் மூலமாக உங்களை நல்லபடியாக வாழ வைக்கணும் வெற்றிகரமாக வாழ வைக்கணுங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு உணர்த்து போகிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க என்ன எத்தனையோ பேருக்கு இந்த எண்கள் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து குருமகான்கள் எனக்கு கொடுத்துருக்காரு உங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது இலவச எண்கணித பொது பலன்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க இப்போ நான் வந்து சனிப்பயிற்சி பலன்கள் சொல்ல போகிறேன் அடுத்த கொஞ்ச நேரத்தில் ஆனால் உங்கள் ஒவ்வொருவருக்குமே பிறந்த தேதின்னு ஒன்று இருக்கும் உங்களுடைய பெயர் இதை பேஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை நான் இலவசமாக தரப்போக்கிறேன் அதை பற்றி நான் பதிவை வந்து இந்த பகுதியின் இறுதியில் சொல்ல போகிறேன் செய்து இறுதி வரைக்கும் பார்த்துட்டு அதில் நான் என்ன சொல்லியிருக்கேங்கிறத கேட்டுட்டு அதன் பிறகு எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு விடுங்க இப்போ சனிப்பயிற்சி பகுதிக்குள்ளார போகலாம் ரிஷபராசினருக்கு இந்த சனிப்பயிற்சி என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தில் நீங்கள் இருப்பீங்க உண்மையிலே சொல்கிறேன் உங்களுக்கு இந்த சனி வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறார் உங்களிடம் இருந்து எதையும் பறித்து கொள்ள போவது கிடையாது வேற எந்த சேனல்ல எப்படி எது எப்படி சொல்லியிருந்தாலும் தயவுசெய்து அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க இருந்து தூக்கி எறிந்து விடுங்கள் ஒரு பாசிட்டிவாக நீங்கள் வந்து இந்த பதிவை கேட்டு ஓப்பன் மைண்டோட கேட்டு அது நடக்குதா அப்படிங்கிறத நீங்கள் விட்னஸ் பண்ணி பாருங்க மார்ச் ஆறுக்கு பிறகு இந்த விஷயங்கள் ஒன்பை ஒன்னாக நடக்க ஆரம்பிக்கும் லாபஸ்தானத்திற்கு சனி வருகிறார் உங்களுக்கு சனி வந்து அடிப்படையிலேயே உங்களுக்கு மிக மிக நட்பு ரீதியான கிரகம் சுக்கரனுக்கு அவர் மிகவும் நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் அவர் வந்து லாபஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுக்கு லாபங்களை அதிகப்படுத்துவார் உங்களுடைய அதிக வட்டிக்கு எங்கேயாச்சும் வெளியில கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை வந்து முழுமையாக அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகிறார் உங்கள் லைஃப்ல இதுவரைக்குமான ஒரு இறுக்கமான சூழ்நிலை இப்போது இல்லாமல் தளர்வு அடைய போகிறது நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா பணங்காசு கைக்கு வருதேங்கிறதுனால தாம் தூம்னு செலவு பண்ணிடாமல் அதை ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஏற்கனவே ஒரு பக்கம் வந்து தங்கம் வந்து விண்ணை முட்டுற அளவுக்கு போயிட்டுருக்கு இனிமேல் கனவாக தான் இருக்குங்கிற ஒரு நிலைமையில் இருந்துக்கிட்டு இருக்கு அதனால் அந்த மாதிரியான ஒரு அதிகப்படியாக வளர்ச்சி அடையக்கூடிய விஷயங்களில் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுக்கோங்க அந்த அளவுக்கு பணம் வரப்போகுது உங்களுக்கு அது லேண்டாக நீங்கள் வாங்கலாம் அல்லது தங்கம் போன்ற சேஃபான முதலீடாக வைத்து கொள்ளலாம் அல்லது அதிக வட்டிக்கு எங்கேயாச்சும் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் அடைக்கலாம் இது மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யும்போது ரெண்டரை வருடங்கள் கழித்து அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடு இந்த வருஷம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்கிறத உறுதியாக சொல்லலாம் நீங்கள் எதை பத்தியும் கவலையைப்பட தேவையில்லை கூடவே உங்களுக்கு குருவுமே இந்த ஆண்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு மூன்றாம் இடத்தில் உட்காந்து முயற்சி ஸ்தானத்தில் உட்காந்து உங்களை ஜெயிக்க வைக்க போகிறார் தைரியமாக இருங்க நிச்சயம் வந்து நல்லது நடக்கப் போகிறது இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது சனிப்பயிற்சிக்கான பலன்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க நிச்சயம் வந்து அது நடக்க தான் போகுது அந்த பலன்கள் எல்லாமே என்னென்ன விஷயங்கள் எல்லாமே தெளிவுபட கேட்டிருப்பீங்க இப்போ நான் சொல்லக்கூடியது விடவும் முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா ரெண்டரை வருஷம் கழித்து இந்த பலன்கள் இருக்க போகிறதுல எல்லாமே மாறதான் போகுது இல்லையா அதுக்கப்புறமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த பகுதி வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்க போகுது உங்களுடைய பிறந்த தேதிக்கு ஒரு கு குணாதிசயங்கள் இருக்கும் பிறந்த தேதியின் கூட்டி எண்ணுக்கு ஒரு சில பாசிட்டிவிட்டியும் நெகட்டிவிட்டியும் இருக்கும் அதை பேஸ் பண்ணி உங்களுடைய நேம் வந்து அதாவது பெயரை முழுசாக மாற்றாமல் எழுத்துக்களில் மட்டும் சின்னதாக மாற்றம் பண்ணி அதிர்ஷ்டகரமாக அமைத்து கொண்டால் உங்கள் விதியே மாறும் இதற்கு என்ன சார் ஆதாரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கண்ணுக்கு எதுக்கவே எத்தனையோ விவிஐபிஸ் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை விவிஐபிஸ்க்குமே வந்து இயற்பெயர்னு ஒன்று இருந்துச்சு ஆனால் அந்த பேர் இருந்தப்போ அதே திறமை இருந்துமே அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல ஜெயிக்கலை இப்போ பார்த்தசாரதினு ஒரு பேர் சொல்கிறேன் அவர் இன்னைக்கு உலக அளவில் நடிப்பின் இலக்கணமாக இருக்கார் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு நடிப்பில் வந்து கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு மாஸ்டராக இருக்காருன்னு சொன்னால் பார்த்தசாரதியா யார் அவர் அப்படி அப்படின்னா கமலஹாசனை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவருடைய இயற்பெயர் பார்த்தசாரதி சிவாஜிராவ்க்கு கேக்குவாட்டினா டக்குனு எல்லோரும் புரிஞ்சுக்குவாங்க ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் சிவாஜி ராவுன்னு இருந்தப்போ ஏன் அதே வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல அது திறமை இருந்தும் ஆனால் இந்த ரஜினிகாந்துங்கிற பேர் அவர் எவ்வளோக்கு எவ்வளோ உபயோகப்படுத்துகிறாரு ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி ஒரு மனிதனால் சம்பாதிக்க முடிஞ்சு இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு இத்தனை வயசை தாண்டியும் ஒரு மனிதன் சூப்பர் ஸ்டாராக இருக்க முடியும்னு ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணியிருக்காரு இல்லையா இந்த வாய்ப்பெல்லாம் எது தருது பெயர் நன்றாக அமையும் பொழுது உங்கள் தலையெழுத்தை மாறும் உங்களுடைய விதிப்பயன்படி நீங்கள் வந்து கொட்டும் பணியில் கடும் மழையில் நடந்து போகணுங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய பெயர் உங்களுக்கு ஒரு சேஃபான ஒரு வாகனத்தை தரும் ஒரு ஜீப்பை தரும் உங்களுக்கு ஒரு ஹம்மர் ஜீப்பை கொடுத்து இப்போ நீங்க கொட்டுற மழையில போங்கன்னா ஏன் போக முடியாது உங்களால ஊட்டி மலை மேல கூட ஏறலாம் இல்லையா தைரியமா அது மாதிரியான ஒரு வாய்ப்பை என் கணித பெயர் உங்களுக்கு உருவாக்கி தரும் அவர்கள் பெற்ற வெற்றி உங்களுக்குமே சாத்தியம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு தரார் அதனால தான் இந்த ப்ரோக்ராமே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன் ஏன்னா குருதான் வாக்காக இருந்து என் மூலமாக நிறைய மனிதர்களுக்கு அந்த பலன்களை வழங்குகிறார் அப்படிங்கிறத நான் திடமாக நம்புகிறேன் ஏன்னா என்னுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் அவங்களுக்கு திருத்தம் ஆனதுக்கு பிறகு அவர்கள் வெற்றி பெற்ற விஷயங்களை சொல்லும் பொழுது குருவுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள் நான் கருவிதான் அப்படிங்கிறத எப்போதும் சொல்லுவேன் ஸோ உங்களுடைய விதிப்பயன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல ஏகப்பட்ட சிரமங்களில் இருக்குது சார் எல்லா சேனல்லையும் சொல்கிற மாதிரி எனக்கு நல்லது நடக்கலைன்னு நீங்கள் புலம்பிக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுக்கான ஒரு விமோச்சனமாக இந்த என் பெயர் அமையும் ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய பிறந்த தேதியும் உங்களுடைய பெயரை ஆங்கில எழுத்துக்களில் தான் அனுப்பணும் பிறந்த தேதி ஒரிஜினல் பிறந்த தேதி தான் அனுப்பணும் சர்டிஃபிகேட்டில் வேறு ஒன்று கொடுத்துருந்தோம் அதை வைக்கவா சார்லாம் கேட்கக்கூடாது ஒரிஜினல் மட்டும்தான் அனுப்பணும் இந்த ரெண்டு டீட்டெயிலையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு தான் நீங்கள் அனுப்பணும் தயவுசெய்து கமெண்ட்டில் போடாதீங்க வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்க முடிந்த வரை மூன்று நாட்களுக்குள்ளார முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துட்றேன் யாருக்கு அந்த நூறு நபர்களுக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோடு அனுப்புகிறவங்களுக்கு நான் உடனடியாக மூன்று நாட்களுக்குள்ளார அந்த முதல் நூறு நபர்களுக்கு நான் கொடுத்துட முடியும் அதன் பிறகு நான் டைம் எடுத்துக்கிறேன்னு சொன்னால் ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இருந்துட்டு பதில் வரலைன்னா எனக்கு நீங்கள் ஏற்கனவே அனுப்பிச்ச மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கான பதிலை அனுப்பி வைக்கிறேன் இதில் யாருக்கெல்லாம் பிஸ்னஸ் ஏதாச்சும் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க பிஸ்னஸ் லாபகரமாக இல்லைன்னா உங்கள் பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு நீங்கள் அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில் உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்க குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்னாலுமே குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் குழந்தைக்கு ஒரு வேளை பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட இனிஷியலோடு எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம் அவர்களுக்கான பலங்களை பொருந்தியிருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவில் மாத்திரம் உங்களுக்கும் உங்கள் பிஸ்னஸ் நேமுக்கும் உங்கள் குழந்தைக்கான நேமுக்கும் பொருந்திருக்கா பொருந்திலையாங்கிற தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் வந்து பதிலாக அனுப்புகிறேன் அதை சரி பாருங்க முதல்ல நான் அனுப்புறது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க நிதானமாக கேளுங்க சரியாக இருக்கிற பட்சத்தில் என்னுடைய கட்டண சேவை பற்றி அதில் சொல்லியிருப்பேன் விருப்பம் இருந்தால் நீங்கள் என் மூலமாக என் கணித பலன்கள் எடுத்துக்கொள்ளலாம் உங்களுடைய விதி மாறும் நேரம் வந்து விட்டது தை பிறந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எண்டுக்குள்ளார ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடுக்கான ஒரு வாய்ப்பையுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கு அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிச்சி விடுங்க நன்றி வணக்கம்